விவாகத்தை விகாரமாக்காதீர்கள். மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல என்றெண்ணிய கர்த்தர் இருமனமும் இணையும் திருமணம் என்ற இல்லற வாழ்க்கையாகிய விவாகத்தை துவங்கி வைத்து ஆசீர்வதித்தார். ஆனால் அந்த மெய் விவாகத்தை இன்றைக்கு சத்துருவானவன் விகாரமாக்கி விவாகரத்தில் முடிக்க கிறிஸ்தவ குடும்பங்களில் பெரும் முனைப்பு காட்டி வருகிறான். அந்த சத்துருவின் வஞ்சகத்தை அறியாமல் பல கிறிஸ்தவ இளம் தம்பதியினர் அதை பெரும் விவகாரமாக்கி சமுதாயத்தில் விகாரமாக்கி விவாகரத்து பெற துடியாய்த் துடிக்கின்றனர். கர்த்தரின் இருதயத்தை நோகடிக்கின்றனர். இருமனமும் புரிந்து கொண்டால் இனிதாகும் திருமணம் என்ற இல்லற வாழ்க்கை. இந்த சீரான சிந்தையை இக்கால இளம் தம்பதியினர் எப்போதுதான் புரிந்து கொள்ளுவார்களோ? கர்த்தரின் இருதயத்தை குளிரப் பண்ணுவார்களோ? கிறிஸ்தவ இளம் தம்பதியரே, தயவு செய்து கர்த்தர் ஏற்படுத்திய கனத்துக்குரிய விவாகத்தை விகாரமாக்கி அதை பெரும் விவகாரமாக்கி அவசரப்பட்டு விவாகரத்தில் முடித்துக் கொள்ளாதீர்கள். கர்த்தாவே, விவாகரத்து என்ற சத்துருவின் நயவஞ்சக செயலை தேசத்தில் வேரற்றுப் போகப் பண்ணியருளும். Revival Robert.